தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றம் டி.டபிள்யூ.எம்.எஃப் தொடக்கம். தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் திடக்கழிவு சவால்களை சமாளிக்க அறிவியல் மற்றும் தொழில்துறை தலைமையிலான அணுகுமுறையை முன்னோடியாக கொண்டு தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றம் சென்னையில் தொடங்கப்பட்டது. என் கழிவு என் பொறுப்பு என்ற முழக்கம் மன்றத்தின் மைய கருத்தியலாக கொண்டு மாநிலம் முழுவதிலுமிருந்து கழிவு மேலாண்மை துறையின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்து எண்பதற்கும் மேற்பட்ட பங்குதாரர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். ஓய்வு பெற்ற தமிழ்நாடு நகராட்சி நிர்வாக தலைமை பொறியாளர் டாக்டர் முருகேசன் தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றத்தை தொடங்கி வைத்து அதிகாரப்பூர்வ சின்னம் மற்றும் மன்றத்தின் இலக்குகளை விவரிக்கும் தொடக்க நூலையும் வெளியிட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வேதியியல் பொறியியல் துறை இணை பேராசிரியர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி, லயோலா கல்லூரி விலங்கியல் மற்றும் தாவரவியல் துறை தலைவரும் பேராசிரியருமான டாக்டர் புஷ்பராணி ஆகிய கல்வியாளர்கள் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இம்மன்றத்தின் தலைவராக பேராசிரியர் திருப்பதி, துணைத் தலைவராக அனந்தகுமார், செயலாளராக டாக்டர் வீரபத்ரன், இணைச் செயலாளராக டாக்டர் ஹெச் ஸ்ரீதர், பொருளாளராக என் பாலகிருஷ்ணன் ஆகியோர் புதிய பொறுப்பாளர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கழிவு மேலாண்மை துறை சார்ந்தவர்களுக்கும் மாநில அரசு மற்றும் கொள்கை வகுப்பாளர்களுக்கும் இடையே ஒரு வலுவான பாலமாக செயல்படுதல், ஆராய்ச்சியை ஊக்குவிக்கும் விதமாக அறிவியல் நிலைத்தன்மை மற்றும் லாபகரமான கழிவு செயலாக்கத்தை உறுதிப்படுத்த ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு புத்தாக்கத்தை முன்னெடுத்தல், தொடக்க சேகரிப்பு இடங்களிலேயே கழிவுகளை பிரித்தெடுக்கும் பழக்கம் மற்றும் குறைத்தல், மறுபயன்பாடு மறுசுழற்சி கொள்கைகளை மேம்படுத்த மாநில அளவில் விழிப்புணர்வு திட்டங்களை உருவாக்குதல் முதலான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சி குறித்து தலைவர் பேராசிரியர் திருப்பதி பேசுகையில், கழிவு மேலாண்மை முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் ஒரு நிலையான கொள்கை சார்ந்த மற்றும் நிதி ரீதியாக சாத்தியமான சூழலை உறுதி செய்வதே எங்கள் நோக்கம் என்று உறுதிபட தெரிவித்தார். செயலாளர் டாக்டர் வீரபத்ரன், கூட்டுறவின் மூலம் கழிவு மேலாண்மையை சுற்றுச்சூழல் சுமையிலிருந்து பொருளாதார சொத்தாக மாற்றுவோம் என்று கூறினார். இணை செயலாளர் டாக்டர் ஹெச் ஸ்ரீதர் கள அளவிலான சவால்களுக்கும் கொள்கை அமலாக்கத்திற்கும் இடையேயான இடைவெளியை குறைப்பதில் மன்றத்தின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். பொருளாளர் எஸ் பாலகிருஷ்ணன் மன்றத்தின் நீண்டகால நிலைத்தன்மையையும் இலக்குகளை நிறைவேற்றுவதில் உள்ள செயல்திறனையும் உறுதிப்படுத்த நாங்கள் கடுமையான வளத்திரட்டல் மற்றும் வெளிப்படையான நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துவோம் என்று கூறினார்.
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான்.
Next, next our president.
திருப்பதிக்கே திருப்பதி.
Next
Next Riyaz. Name Riyaz. Solas, Solas I T, please come. Venkatrama sir. Next Sekar. Next Seeni. Sridhar.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றம் அப்படின்னு இன்னைக்கு சென்னையில் ஒரு இது ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி கிண்டியில் இந்த மன்றமானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதோட மெயின் நோக்கம் என்னென்னா, இன்றைக்கி வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் பெரிய ஒரு தலைவலியான ஒரு இதாக இருக்குது. இதை வந்து மறுசுழற்சி, இது எல்லாமே ரீசைக்கிளிங் எல்லாம் பண்ணுறதுக்காக இந்த ஒரு குழுவானது இங்கே நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா, எல்லா இடத்துலையும் வெவ்வேறு ஊர்களில் ஒவ்வொரு ஒருத்தவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இப்போ ஒருங்கிணைச்சு ஒரே மன்றமாக நாங்கள் பண்ணியிருக்கோம். இது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, யார் யார் வேஸ்ட் ஜென்ரேட் பண்ணுறாங்களோ, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி இருக்குது. அதாவது டெக்ஸ்டைல் இருக்குது, பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி இருக்குது, ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்குது, பேப்பர் இண்டஸ்ட்ரி இருக்குது. இவங்க எல்லாம் தயாரிக்கக்கூடிய அந்த வேஸ்டானதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெக்னாலஜி வச்சுருக்கிறாங்க. பட் ஆனால் இதை வந்து மற்ற பிற இடங்கள்ல வந்து பகிர்ந்துக்க முடியல. இதெல்லாம் இந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக இப்போ நாங்கள் வந்து ஒரு ஃபோரம், ஒரு மன்றமாக உப ஒருங்கிணைச்சு, இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரி கிடையாது, நான் சொன்ன எல்லா இண்டஸ்ட்ரிக்காரங்களும் சேர்ந்து இந்த மன்றமாக இது பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான உபகரணங்கள், வேஸ்ட்டை எப்படி நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணுறது, அதுக்கு தேவையான உபகரணங்கள், அதை வந்து எப்படி பண்ணலாம், சப்போஸ் அதை பற்றி ஒரு நாலேஜ் இல்லாத இருந்தாங்க அப்படின்னா அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவும் நமக்கு காலேஜ் லெவலில் ஆர்என்டி, அதாவது ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆட்களும் நம்ம கூட எல்லாம் ஒருங்கிணைச்சு லயோலா காலேஜ், எஸ்ஆர்எம் காலேஜ், இவங்க க காலேஜ் இருந்து எல்லாருமே வந்து ஒரு மன்றம் வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு இந்த கழிவு மேலாண்மை பற்றி தெ தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்காகவோ கேட்குறவங்களுக்கு இந்த மன்றம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு ஊர்களில் அவங்க இதை மாதிரி செய்யணும் அப்படின்னு நான் செய்ய நினைக்கிறவங்களுக்காகவும் இன்றைக்கி நாங்கள் வந்து இணையதளம் மூலமாகவும் இந்த விவரங்களை எல்லாமே கொடு கொடுக்குறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கழிவு மேலாண்மை அப்படிங்கிறது வந்து வருங்காலத்தில் இன்னும் அடுத்து சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும் பட்சத்தில் எல்லாருமே இதை கண்டிப்பாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கோம். அதுக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஒருங்கிணைச்சு இதை ஒரு நல்லபடியாக செய்கிறதுக்காக தான் இந்த மன்றம் செஞ்சுருக்கோம்.